தமிழ்நாட்டில் காஷ்மீர் சம்பவம் போல் நடைபெறாது என சட்டப்பேரவையில் வானதி சீனிவாசனுக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஒருபோதும் மதவாதம் நுழைய முடியாது என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
சட்டப்பேரவையில் பேசிய பாஜக உறுப்பினர் வானதி, தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். அவருக்கு பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, வட மாநிலங்களில் என்ன நடக்கிறது என்பது சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும் என்றும், மக்கள் சுதந்திரமாக நடமாடும் மாநிலம் தமிழ்நாடு என்றும் குறிப்பிட்டார். பின்னர் அவை முன்னவர் துரைமுருகன் பேசுகையில், வாரணாசியில் இருபத்து மூன்று பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். அப்படி எல்லா இடத்திலும் இரண்டு கெட்டவர்கள் இருப்பார்கள் என்று சுட்டிக்காட்டினார். பின்னர் வானதி ஸ்ரீனிவாசனின் குற்றச்சாட்டை மறுத்த சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என புள்ளி விவரங்களுடன் பதில் அளித்தார். பின்னர் தமிழ்நாட்டில் மத பயங்கரவாதம் குறித்து வானதி பேசினார். அப்போது குறிப்பிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் மத பயங்கரவாதம் எங்கு உள்ளது என குறிப்பிட்டு சொல்லுங்கள், பொத்தாம் பொதுவாக கூறக்கூடாது என அறிவுறுத்தினார். மேலும் பாஜக ஆளும் மாநிலங்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும் என குறிப்பிட்ட முதலமைச்சர், மணிப்பூரை குறிப்பிட்டு அங்கு பிரதமர் கூட இதுவரை சென்று பார்க்கவில்லை என நாட்டு மக்களுக்கு தெரியும் என குறிப்பிட்டார்.
இங்கு மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் உரையாற்றுகிற போது ஆடிட்டர் ரமேஷ் தொடர்பான கொலை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அந்த கொலை என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதே போல் காஷ்மீர் மாதிரி நடக்கக்கூடாது என்றும் இங்கே பேசியிருக்கிறார். அது அது மாதிரி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடைபெறவே நடைபெறாது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக்கிறேன். காஷ்மீர் சம்பவத்தில் கூட நாங்கள் பேசும்போது ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு குறைபாடு பற்றி இதுவரை நாங்கள் பேசலை. நான் தெளிவாக அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நான் தெரிவித்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் காஷ்மீர் தொடர் பிரச்சனையை பொறுத்தவரையில் தமிழ்நாடு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதவாதம் உள்ளே நுழைய முடியாது, முடியாது, முடியாது என்பதை நான் தெளிவோடு சொல்கிறேன்.
மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு நிதி தர முடியும் என்று பாஜக ஒன்றிய அமைச்சர் கூறியதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களது கட்சித் தலைமையிடம் பேசி தமிழ்நாட்டிற்கான நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.